பண்டிகைகள் என்றாலே இனிப்பு, அதுவும் அடையார் ஆனந்தபவன் ஸ்வீட்ஸ் என்றாலே தனி சிறப்பு. A to Bயின் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். SRMPR Global Railways December மாதம் ஷீரடி ஆன்மீக சுற்றுலா. முன்பதிவு செய்ய தொடர்புக்கு 8008800800.
அந்த வானிலை நிலையங்கள் செய்யத்தான விளைவாக தான் நம்ம காயல்பட்டது வந்து இவ்வளோ மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டர் வந்துச்சு. காயல்பட்ட பகுதியில் வந்து ECMWF இருக்கு, யூரோப்பியன் மாடல் இருக்கு, அது 100 சென்டிமீட்டர் மழை பெய்யும்னு சொல்லிட்டாங்க. அமெரிக்காவோட AFS model ஒன்று இருக்கு, அது வந்து 50 சென்டிமீட்டர் மழை சொல்லிட்டாங்க. இப்படி இருந்துமே அவங்க வெறும் 20 சென்டிமீட்டர் தான் வந்து சொல்றாங்க. பொதுமக்களுக்கு நீங்க சொல்லலாம் கனமழை, அதி கனமழை, தீவிர கனமழை நீங்க சொல்லலாம், பிரச்சனை கிடையாது. அது நமக்கு காமன் மேனுக்கு. நீங்க கவர்மெண்ட்டுக்கு வந்து சொல்லணும்ல, ஏன்னா நீங்க வந்து பப்ளிக்கா வந்து நீங்க 70 சென்டிமீட்டர் மழை பெய்யும் நம்மளாம் அரண்டு போயிருவோம், மரண்டு போயிருவோம், பீதி அடைஞ்சிருவோம், நம்ம பிடிச்சிட்டு ஓட பார்ப்போம். அப்போ அது ஒரு பெரிய கியாஸை கிரியேட் பண்ணும். ஆனா குறைஞ்சபட்சம் கவர்மெண்ட்டுக்கு எப்பா 70 சென்டிமீட்டர்ஸ் நாங்கள் ரெயின்ஃபால் எதிர்பார்க்கிறோம்ப்பா, நீ ப்ரிப்பேர் ஆகிக்கப்பான்னு சொல்லணும்ல. 70 சொல்லி 80 நினைச்சா கூட பிரச்சனை இல்லை, 20 சொல்லி 95 நினைச்சுன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு வைடு டிஃபரன்ஸ். அது இந்தியாவுக்குன்னு கிளைமேட் மாடலே கிடையாது. இது எவ்வளோ பெரிய ஒரு கொடூரம் பாருங்க. 140 கோடி மக்கள் வந்து நாம இருக்கிறோம், நம்ம உருவாக்கல. நம்மளோட ஃபோக்கஸ்லாம் வந்து சர்தார் பட்டேலுக்கு செலவு போப்பான், பெரிய பெரிய கோயில் கட்டுவோம் தான் இருக்க ஒழிய, இதே 95 சென்டிமீட்டர் சென்னையில் பெஞ்சா என்ன, எத்தனை உயிர்கள் நாம் வந்திருப்போம், எவ்வளோ பெரிய புரட்சி என்ன. சென்னை போதும். ஒரு சதுர கிலோமீட்டர்ல இங்கே 2011 சென்சஸ் படி 21,000 29,000 பேர் வந்து ஒரு அன்பிளான்ட் சிட்டியில் வந்து இவ்வளோ டென்ஸ் பாப்புலேஷன் வந்து வாழ்ந்துச்சுன்னா அப்புறம் நகரம் என்ன ஆகும்? 95 சென்டிமீட்டர்ஸ் மழை பெஞ்சுனா நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்க, நீங்கள் எதுவுமே வந்து மிஞ்சாது நமக்கு. என்ன சென்னை ஒரு அன்பிளான்ட் சிட்டி. காலநிலை மாற்றம் என்ன பண்ணுதுன்னா மழை பெய்கின்ற நேரத்தை வந்து சுருக்குது. 10 வருஷத்துக்கு புயல் வரும், 5 வருஷத்துக்கு வெள்ளம், அதெல்லாம் இப்போ கிடையாது. ஸோ அது வந்து சுருங்கிக்கிட்டே இருக்கு.
Behindwoods நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஆண்டு தமிழகம் சந்தித்திருக்கக்கூடிய அதிபயங்கர மழை குறித்தும் காலநிலை மாற்றம் குறித்தும் பேசுவதற்காக நம்மோடு பூவுலகின் நண்பர்கள் சுந்தரராஜன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த ஆண்டு தமிழகத்துல அதிபயங்கர மழை, ஒரு பக்கம் சென்னையில மிச்சாங் சைக்ளோன் இன்டியூஸ் பண்ண ஒரு பெரிய ரெயின்ஃபால், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கீழடுக்கு சுழற்சி மூலமா தென் தமிழகத்துல ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்குது. இதுல உங்களுடைய முதல் கட்ட பார்வை என்ன சார்? அதை முதல்ல பதிவு பண்ணுங்க.
அதாவது இதுதான் புதிய இயல்பாக இருக்க போகுது. அதை வந்து இதுதான் new normal.
Okay,
Short duration extreme rainfall. இது நாங்கள் கடந்த பல குறைஞ்சபட்சம் ஒரு 10-15 ஆண்டுகளாக சொல்லிட்டு வரோம். இனிமேல் இந்த பழைய சினிமா படத்தை டைலாக் வரும்ல, மாதம் மும்மாரி பொழிததா மண்ணா அப்படிங்கிற டைலாக்லாம் கிடையாது. 3 மணி நேரத்தில் எவ்வளோ மழை பெய்யுது அதான் நமக்கு வந்து கணக்கு. ஸோ இப்போ காயல்பட்டினத்தில் பெய்த மழை இருக்கலாம் 94 95 சென்டிமீட்டர், அது வந்து ஒரு வருஷம் வந்து காயல்பட்டினத்தோட மழைப்பொழிவோட அளவு.
95 சென்டிமீட்டர்.
ஸோ அது வந்து கிட்டத்தட்ட 24 ஹவர்ஸ் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா 12 to 16 hours தான் அதிகமான மழை வந்து பெஞ்சிருக்கும். சென்னை மிக்ஜாம் புயலில் வந்த சமயத்தில் வந்த மழை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 24 ஹவர்ஸ் ஆவரேஜ் தருவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த முந்தின நாள் இரவுலேருந்து மறுநாள் காலை வரைக்கும் பெய்த அந்த மழை இருக்குல்ல, அதான் மிக கனமழையாக இருந்திருக்கும். ஸோ மழை காலநிலை மாற்றம் என்ன பண்ணுதுன்னா இந்த மழை பெய்கின்ற நேரத்தை வந்து சுருக்குது. ஒரு டிசாஸ்டருக்கும் இன்னொரு டிசாஸ்டருக்கும் இடையிலான கால வெளி இருக்குல்ல, டைம். அதாவது ஒரு முன்னெல்லாம் 10 வருஷத்துக்கு ஒருக்கா புயல் வரும், 5 வருஷத்துக்கு ஒருக்கா வெள்ளம், அதெல்லாம் இப்போ கிடையாது. ஸோ அது வந்து சுருங்கிக்கிட்டே இருக்குது. 2000லேருந்து 2003க்குள் 2023க்குள்ள இந்த 23 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 6 ஆண்டுகள் வந்து 2000 மீட்டரும் மழைப்பொழிவை தாண்டிய ஆண்டுகளாக தான் வந்து பதிவாயிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இவ்வளோ ஷார்ட் டூரேஷனில் ரெயின்ஃபால் வந்ததில்லை, நான் வந்திருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல, 100 வருஷம் கூட வந்திருக்கும்.
Okay okay.
ஆனால் அதெல்லாம் எப்பயாவது ஒரு வாட்டி வந்து வரும். இப்போ வந்து அந்த இது வந்து ஃப்ரீக்வன்சி வந்து அதிகமாக இருக்குது, இன்டென்சிட்டி வந்து அதிகமாக இருக்குது. ஸோ காலநிலை மாற்றம் இதுதான் வந்து பண்ணுது. டிசாஸ்டர்ஸ்க்கு இடையான காலத்தை சுருக்குது, எல்லா டிசாஸ்டரையும் வந்து இன்டென்ஸ் ஆக்குது, தீவிரமாக்குது காலநிலை மாற்றம்.
சைக்ளோன் இன்டியூஸ்டு ரெயின்ஃபாலுங்கிறத நம்ம பெரும்பாலும் கேள்விப்பட்டிருக்கோம். கடந்த 2015லயும் 2023லயும் பார்த்தீங்கன்னாக்கா தூத்துக்குடியில் நடந்தது. அதாவது ஒரு மேகத்திரட்சியின் காரணமாக ஒரு இடத்துல வந்து கிளவுட்ஸ் வந்து ஒன்னா சேர்ந்து ஒரு இடத்துல நின்று ரெயின்ஃபால் பெய்யறதுங்கிறது நமக்கு புதுசா இருக்கு. சைக்ளோனை கடந்து ஒரு கீழடுக்கு சுழற்சியின் மூலமா இவ்வளோ ரெயின்ஃபால் வர்றதை நம்ம புதுசா பார்க்கணும். இந்த மாதிரி நிறைய புது புது டிசாஸ்டர்ஸ்லாம் நம்ம பார்க்க போறோமா? காரணம்
டிஸ்டர்பன்ஸ் எப்படி உருவாகும்னா, பெருங்கடலோட வெப்பம் வந்து 27 டிகிரி செல்சியஸ் இருக்கணும். அப்புறம் நிறைய ஈரப்பதம் வேணும், மாய்ஸ்சர். மூணாவது ஒரு பருவக்காற்று வேணும். இந்த மூணு சேர்ந்துச்சுன்னா காற்றழுத்த தாழ்வுநிலை வந்து உருவாயிடும்.
ஓகே
பெருங்கடல் வெப்பம் இப்போ வந்து 29 டிகிரி செல்சியஸ் ஆயிடுச்சு டிஃபால்ட்டாகவே அதிகரிச்சிச்சு.
ஓகே அதிகரிச்சுக்கிட்டே போயிருக்கு.
ரெண்டு, ஏன்னா குளோபல் வார்மிங்னால நம்ம வெளியேறக்கூடிய வெப்பத்தை வந்து கடல் தான் வாங்கிட்டு இருக்குது, அது வாங்கிக்கிச்சு.
ம் ம்
ஸோ தண்ணியை சுட வச்சா என்ன ஆகும்? நீராவி ஆகும். ஸோ மாய்ஸ்சர் ரெடியாக இருக்குது.
ஓகே.
ஸோ டெம்பரேச்சர் ரெடியாக இருக்குது, மாய்ஸ்சர் ரெடியாக இருக்குது. என்ன வேணும்? ஒரு பருவக்காற்று. இது நமக்கு பருவமழை காலம் இல்லையா? ஸோ பருவக்காற்று, வடகிழக்கு பருவமழை நமக்கு இல்லையா? ஸோ பருவக்காற்று மூணு வரும்போது டக்குன்னு காற்றழுத்த தாழ்வுநிலையாகி தாழ்வு மண்டலமாகி புயலாக வந்து மாறும். இந்த பெருங்கடல் வெப்பம் அதிகரிச்சுட்டே இருக்கிறனால தண்ணி நீராவியாகி வந்து இதாக்கிறனால, ப்ளஸ் சர்ஃபேஸ் டெம்பரேச்சர், அதாவது நிலத்தில் இருக்க டெம்பரேச்சர் அதிகரிச்சதுனால சூடான காற்று மேலே போக போக என்ன ஆகும்னா, அங்கே இருக்கிற நீர்த்து விலைகள் இருக்குல்ல, ஏர் பபுள்ஸ், அதை வந்து மேலே கொண்டு போயிட்டே இருக்கும், பெருசாக்கிக்கிட்டே இருக்கும்.
ம் ம் ம்
சரியா?
ஓகே ஓகே
ஸோ மொத்தமாக கோடிக்கணக்கான இது சேரும்போது என்ன ஆகும்? பலூனில் தண்ணி ஊற்றிட்டே போனால் என்ன ஆகும்? டப்புன்னு வெடிச்சிடும் இல்லையா?
கண்டிப்பா. Okay okay
அதுதான் வந்து நடக்குது. so இந்த இது வந்து இதோட ஒரு முக்கியமான கூறு வந்து கிளைமேட் சேஞ்ச் வந்து முக்கியமான ஒரு காரணம்.
okay
especially இப்போ வந்து எல்னினோ சூப்பர் எல்னினோ காலம். ஸோ நம்ம வந்து அதை புரிஞ்சுக்கணும்.
okay
நாங்கள் யாராவது நாங்கள் இதுக்கு வந்து எதிர்பார்க்கலன்னு சொன்னாங்கன்னா நாங்கள் வந்து அப்படி சொல்லாங்க. சூப்பர் எல்னினோ, ஏன்னா 2015 சூப்பர் எல்னினோ காலகட்டம்.
okay
super El Niño காலகட்டங்கிறது என்ன? பசிபிக் பெருங்கடலில் வந்து பூமத்திய ரேகை ஒட்டிய ஈக்குவேட்டரை ஒட்டிய பகுதியில் வந்து இயல்பை விட அதிகமாக 0.8 டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அது எல்னினோ.
okay okay.
1.2க்கு மேலே போச்சுன்னா சூப்பர் எல்னினோ.
Oh okay.
So அப்போ வந்து அந்த அது என்ன பண்ணுன்னா அந்த டெம்பரேச்சர் டிஃபரன்ஸ் உலகத்தில் இருக்க பல்வேறு கிளைமேட் விஷயங்கள் இருக்குல்ல, weather பேட்டர்ன்ஸ் அதை மாற்றும். கல்ஃப் Stream வந்து சேஞ்ச் ஆகும்.
Okay.
அதாவது பட் கொஞ்சம் டெக்னிக்கலாக போனோம்னா வந்து பல்வேறு பருவ காற்றுல பருவமழையில வந்து பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். நீங்கள் இந்தியாவோட அதிகமான வறட்சி ஆண்டுகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் 10ல் 6 ஆண்டு எல்னினோ ஆண்டாக இருக்கும்.
ம் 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 ம்
ஏன்னா அந்த அங்கே வெப்பம் கூடுறதுனால இந்தியா மேலே இருக்க ஈரப்பதத்தை வந்து இழுத்துரும். ஸோ அங்கே வறண்டு போயிடும்.
ஓகே
ஸோ அது வறட்சி வரும். ஸோ இந்த விஷயங்களை வந்து நீங்கள் வந்து every El Nino super El Niño பீரியட்ல வந்து நீங்கள் எதிர்பார்த்து தான் ஆகணும்.
ஓகே
ஒன்று எல்லாமே ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கும்.
ஓகே.
ஸோ இது வந்து எல்லாவற்றையும் தீவிரமாக்கும். ஸோ முன்னாடி இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான இது வந்து La Nina. So கிளைமேட் சேஞ்ச் இது எல்னினோவும் லானினோவும் கிளைமேட் சேஞ்ச்னால ஆனது கிடையாது.
ம்
அது நேச்சுரல் ஃபினாமினான், இயற்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம்.
ம் ம்
அதே கிளைமேட் சேஞ்ச் அதிகப்படுத்துது.
ஓகே
முன்னாடி இயல்பான டெம்பரேச்சர் வந்து எக்ஸ் இருக்குன்னா இப்போ எக்ஸ் + 2 ஆயிடுச்சு.
ஓகே.
அப்போ அதுக்கு மேலே 0.8 1.2 கூட போது வந்து என்ன ஆகும்னா இன்னும் தீவிரமான நிகழ்வு வந்து ஏற்படும்.
தீவிரத்தை கூடுதலாக்குது.
ஆமாம். ஸோ எல்னினோ சூப்பர் எல்னினோ காலகட்டத்தில் நீங்கள் வந்து இதை போன்ற நிகழ்வுகளை நீங்கள் எதிர்பார்த்தான் ஆகணும்.
ஓகே
அந்த வானிலை நிலையங்கள் செய்யத்தான விளைவாக தான் நம்ம காயல்பட்டது வந்து இவ்வளோ தூரம் மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டர் வந்து சந்திச்சோம். அவங்க வந்து கணிச்சிருக்கணும்.
ஓகே. ஆக்சுவலாக அவங்க வந்து ரெட் அலர்ட்னு ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்க. அதை தாண்டி வந்து இன்டென்சிட்டியை மெஷர் பண்ணக்கூடிய எதுவுமே இல்லையா நம்ம கிட்ட அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்புது.
இல்லை, அது ரொம்ப தப்பான விஷயம்.
ஆ
சரி, ஒரு 10 வருஷம் பண்ணி போங்க, அல்லது ஒரு 5 வருஷம் பண்ணி போங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க? தமிழகத்தில் மிதமானது முதல் கனமான வரை தமிழகத்தின் கடற்கரையோர மாவட்டங்களில், இதுதான் அவங்களுடைய கணிப்பாக இருந்துச்சு.
ஆ
தமிழ்நாட்டில் 14 கடற்கரையோர மாவட்டங்கள் இருக்குது.
கண்டிப்பா.
சரியா? மிதமானதுன்னா என்ன, கனமானதுன்னா என்ன?
ஆ
ஓகே, அதெல்லாம் முக்கியமான கேள்வி இருக்குல்ல. நீங்கள் மேற்குள்ள நாடுகளுக்கு போங்க, நீங்கள் ஒரு ஊரில் போய் இறங்குங்க, உங்களுக்கு ஒரு SMS வரும். இன்னைக்கு 3:43லேருந்து 5:53 வரைக்கும் 3 சென்டிமீட்டர் மழை பெய்யும்னு சொல்லி உங்களுக்கு ஒரு வார்னிங் வரும்.
ஓகே
சரியா? ஒரு SMS வரும். அது வராமல் கூட போயிடலாம். ஆனால் அவங்க ஒரு ஓரளவுக்கு வந்து மேட்ச் பண்ணி கணிப்பாங்க. ஸோ disaster பொறுத்த மட்டும் நாங்கள் எப்பவுமே என்ன சொல்லுவோம்னா, பேரிடர் பொறுத்த மட்டும் get prepared for the worst.
okay okay.
நீங்கள் மிக மிக மோசமான ஒரு சூழலுக்கு தயாராகுங்க. கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சுன்னா சந்தோஷம் தானே, நீங்கள் நல்லா ஹேண்டில் பண்ணிப்பீங்க இல்லையா?
Correct correct.
10 லட்சம் பேர் பாதிக்கப்படுவாங்க நடவடிக்கை எடுத்து 5 லட்சம் பேர் தான் பாதிக்கப்பட்டாலும் நீங்கள் ஹேண்டில் பண்ணிடலாம். நீங்கள் 1 லட்சம் பேர் தான் பாதிக்கப்படுவாங்க நடவடிக்கை எடுத்து 5 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டாங்கன்னா விளைவுகள் மோசமாக இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா.
ஸோ டிசாஸ்டர்ஸ் பொறுத்த மட்டும் எப்போவுமே we should get prepared for the worst. IMD நாங்கள் வைக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னா, ECMWF இருக்கு, யூரோப்பியன் மாடல் இருக்கு. அது 100 சென்டிமீட்டர் மழை பெய்யும்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்.
காயல்பட்டினம் பகுதியில் வந்து, காயல்பட்டினம் சொல்ல சதன் தமிழ்நாட்டில் அந்த பகுதியில், ஏன்னா அவங்க வந்து லார்ஜ் ஸ்பேஷியல் டிஸ்டன்ஸ்லாம் அவங்க இருக்கிறாங்க.
ஆ
100 சென்டிமீட்டர் மழை பெய்யும்னு சொல்லிட்டாங்க.
ம் ம் ம்
சரியா? அமெரிக்காவோட AFS model ஒன்று இருக்கு, அது வந்து 50 சென்டிமீட்டர் மழை சொல்லிட்டாங்க.
ம்
அந்த அமெரிக்காவோட AFS model தான் IMD எடுத்து கால்குலேட் பண்ணுறதா அவங்க சொல்றாங்க.
ம்.
சரியா? அப்படி இருந்துமே அவங்க வெறும் 20 சென்டிமீட்டர் தான் வந்து சொல்றாங்க.
ஓ, சொன்னதே 20 சென்டிமீட்டர் தான் சொல்லுவாங்க.
ஆமா, 20, அவங்க 20 சென்டிமீட்டர் மழை பெஞ்ச பிறகு அவங்க ரெண்டு அதுக்கு ஆரஞ்சு அலர்ட் தரேன்.
Okay okay.
அது வரைக்கும் ஆரஞ்சு அலர்ட் தான் கொடுத்தாங்க. சரி, நீங்க வந்து பொதுமக்களுக்கு நீங்க சொல்லலாம் கனமழை, அதி கனமழை, தீவிர கனமழை நீங்க சொல்லலாம், பிரச்சனை கிடையாது.
ம் ம். புரியுது புரியுது.
அது நமக்கு காமன் மேனுக்கு.
ம் ம்.
நீங்க கவர்மெண்ட்டுக்கு வந்து சொல்லணும்ல. ஏன்னா நீங்க வந்து பப்ளிக்கா வந்து நீங்க 70 சென்டிமீட்டர் மழை பெய்யும் நம்மளாம் அரண்டு போயிருவோம், மிரண்டு போயிருவோம்.
கண்டிப்பா
ஸோ பீதி அடைஞ்சிருவோம், நம்ம பிடிச்சிட்டு ஓட பார்ப்போம். அப்போ அது ஒரு பெரிய கியாஸை கிரியேட் பண்ணும். ஆனால் குறைஞ்சபட்சம் கவர்மெண்ட்டுக்கு எப்பா 70 சென்டிமீட்டர்ஸ் நாங்கள் ரெயின்ஃபால் எதிர்பார்க்குறோம்ப்பா, நீ ப்ரிப்பேர் ஆகிக்கப்பான்னு சொல்லி சொன்னோம்ல. 70 சொல்லி 80 நினைச்சுனா கூட பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா.
20 சொல்லி 95 நினைச்சுன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு வைடு டிஃபரன்ஸ்.
எந்த ஒரு முன்னேற்பாடுகளும் இல்லாம
அது செஞ்சிருக்க முடியாது, செய்ய முடியாது.
இதே தான் வந்து தலைமைச் செயலாளரும் சொன்னாரு, சிவதாஸ் மீனாவும், இந்த மாதிரி எங்களுக்கு சரியான முன்ன அறிவிப்பு எதுவும் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி. ஆனா அதுக்கான பாசிபிலிட்டிஸ்லாம் இருக்கு
நிச்சயமா அதான் சொல்றேன். EC European model 100 centimetres சொல்லிட்டாங்களே, நமக்கு 95 பெஞ்சிருச்சுல, 94 பெஞ்சிருச்சுல.
சொல்லிட்டாங்க. Okay yeah
சரி, 100 ப்ரிப்பேர் ஆகி 94 பெஞ்சா பிரச்சனை இல்லை.
okay
ஸோ ஆனால் அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுக்காக நம்மளுடைய இந்தியாவுக்குன்னு கிளைமேட் மாடலே கிடையாது. இது எவ்வளோ பெரிய ஒரு கொடூரம் பாருங்க. 140 கோடி மக்கள் வந்து நாம இருக்கிறோம். இன்னும் 20 வருஷத்துல வந்து இமயமலைக்க பனிப்பாறைகள்லாம் 50% குறைஞ்சிரும். இமயமலைக்க பனிப்பாறைகள் நம்பி இந்தியாவில் 80 கோடி மக்கள் வந்து வாழ்றாங்க, தண்ணிக்காகவும் விவசாயத்துக்காகவும். சரி, 60 கோடி மக்கள் வந்து வாழ்றாங்க. என்டையர் நார்த் இந்தியனோட வெஸ்ட், அதாவது உத்தரப்பிரதேசம், பீகார், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால், அஸ்ஸாம், இது எல்லாமே இமயமலைக்க பனிப்பாறைகளை நம்பி தானே. டெல்லி, ஹரியானா, எல்லாம் பஞ்சாப் எல்லாமே எல்லாமே வந்து இமயமலைக்க பனிப்பாறைகள் நம்பி தான் வந்து அவனுடைய குடிநீர் விவசாயம் இருக்கு. 80 கோடி மக்கள் பக்கம் வந்து பாதிக்கப்படுவாங்க அந்த பனிப்பாறைகள் உருகிச்சுன்னா, உருகுன்னு சொல்லி அறிக்கைகள் சொல்லுது. அப்போ இந்த மாதிரி கிளைமேட் மாடல்ஸ் வந்து நமக்கு இந்தியாவுக்குன்னு உருவாக்கணும்ல, நம்ம உருவாக்கல. நம்மளோட ஃபோக்கஸ்லாம் வந்து சர்தார் பட்டேலுக்கு செலவு போமா, பெரிய பெரிய கோயில் கட்டுவோமா தான் இருக்க ஒழிய இந்த நாட்டிற்கு என்ன தேவை என்பதை கணிப்பதற்கான விஷயங்களை செய்வதில் நம்முடைய அக்கறை காட்டல.
சார், தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கோம். நம்ம வந்து சென்னையில் ஒரு பாதிப்பு வரும்பொழுதெல்லாம் அதற்கான சூழலை வந்து காரணம் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய பவரிங் ஆஃப் ஹவுசஸாக இருக்கட்டும், இல்லை பில்டிங்ஸாக இருக்கட்டும், இல்லை அதற்கு அடுத்தபடியாக ஹை கன்சம்ஷன், இப்படி நிறைய இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து தென் மாவட்டங்கள்ல கிடையாது. இது எப்படி பொதுமைப்படுத்தி பார்க்கலாமா? நம்ம செய்யற ஒரு பிரச்சனைங்கிறது ஒட்டுமொத்தமா பாதிக்கும் எல்லா இடத்துலையும்.
சரி, அதாவது மழைப்பொழிவு வந்து நீங்கள் வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் அதோட பாதிப்புகள் வந்து உங்களோட நகர கட்டமைப்பு பொறுத்த வந்து வேறுபடும். நீங்கள் யோசிச்சு பாருங்க. நான் திருப்பி ஒரு கேள்வி கேட்குறேன். இதே 95 சென்டிமீட்டர் சென்னையில் பெஞ்சா என்ன இருக்கும்?
அவ்வளோதான், முடிஞ்சு.
எத்தனை உயிர்கள் நாம் இழந்திருப்போம், எவ்வளோ பெரிய புரட்சி என்ன இருக்கும். ஆனால் குறைஞ்சபட்சம் காயல்பட்டில் பெஞ்சா கடற்கரை ஓரமாக நிறைய நிறைய வயல்வெளிச்சு அங்கே பயிர் நாசமாக இருக்குது, மக்கள் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, நல்லா கஷ்டப்படுறாங்க.
சீக்கிரம் அடிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
அதெல்லாம் நான் வந்து மறுக்கவே இல்லை. மிகப்பெரிய துயரம், அதெல்லாம் நான் மறுக்கவே இல்லை. ஆனால் டக்குன்னு வந்து தண்ணி வந்து குறைவாக இருக்கும், தண்ணி வடிஞ்சிடும் சீக்கிரம்.
உயிர் சேதங்கள் குறைவா இருக்கும்.
ஏன்னா ஓப்பன் ஏரியா நிறையா இருக்கும். இதுதான் நான் டிஃப்ரென்ஸாக சொல்கிறேன். ஸோ அதனால தான் நாங்கள் இன்ஃபேக்ட் நாங்கள் சென்னை மிங்ஜாம் போயிருந்தப்போ வந்து எங்களை கூட நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, என்ன சென்னை வந்து போதுங்கிறீங்கன்னு சொல்லிட்டு. சென்னை போதும், ஒரு சதுர கிலோமீட்டர்ல இங்கே 2011 சென்சஸ் படி 21,000 29,000 பேர் வந்து வாழ்கிறோம். 2011 சென்சஸ் படி இப்போ 21 வந்துச்சுன்னா அதிகமாக இருக்கும்.
கண்டிப்பா
நீங்கள் வந்து ஒரு அன்பிளான்ட் சிட்டியில் வந்து இவ்வளோ டென்ஸ் பாப்புலேஷன் வந்து வாழ்ந்துச்சுன்னா அப்புறம் நகரம் என்ன ஆகும்? 95 சென்டிமீட்டர்ஸ் மழை பெஞ்சுனா நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்க, நீங்கள் எதுவுமே வந்து மிஞ்சாது நமக்கு.
கண்டிப்பா.
அந்த கார்பன் எமிஷன் இன்னைக்கு நாம ஜீரோ ஆக்குனா கூட, புவியோட சராசரி வெப்பம் வந்து 1.5 டிகிரிஸ் கூடிரும். ஸோ இந்த அதிதீவிர மழைப்பொழிவு இருக்குல்ல, இது இருக்கத்தான் போகுது. இது நீங்கள் வந்து இன்னைக்கு ஜீரோ ஆக்குனா கூட, இன்னைக்கு ஜீரோ ஆக்க முடியாது, ஜீரோ ஆக்கல உலகம் தயாராக இல்லை.
இருக்குதான்.
ஆனால் இன்னைக்கு ஜீரோ ஆக்கினா கூட வந்து தடுக்க முடியாது. ஸோ அப்போ நீங்கள் இதுக்கு அடாப்ட் ஆகணும். இது நீங்கள் இப்படி தான் பெய்யும்பா, அப்படி தான் முடிவு வரும், இப்படி தான் பெய்யும்.
தயாராகிக்கணும் நம்ம.
இதுக்கு நம்ம என்ன செய்யலாம்? நேச்சுரல் ட்ரைன்ஸை இன்னும் இன்னும் அகலப்படுத்தி, இன்னும் நீர்களை அதிகமாக தூர்வாரி, தண்ணியை வந்து ஓரளவுக்கு நகரங்களுக்குள்ள வராமல் தடுத்து, இதெல்லாம் நம்ம செஞ்சோம்னா ஃப்ளட்டிங்கை வந்து நீங்கள் வந்து குறைக்கலாம். ஏன்னா சென்னை ஒரு அன்பிளான்டு சிட்டி, அதை நம்ம ஒத்துட்டு தான் ஆகணும்.
ஓகே ஓகே.
நீங்கள் வந்து நம்மளால பிளான் பண்ணலாம் முடியாது, ஏதோ இஷ்டத்துக்கு கட்டுங்கப்பா சொல்லி பார்த்துக்கலாமான்னு சொல்லி.
முடியாது.
ஸோ ஒரு ட்ரைனேஜ் சிஸ்டம் போடுறோம். நான் சொல்றது sewage system, not the flood. இது மழைநீர் வடிகாலில் இது சாக்கடை கட்டுறோம், சரியா? சுவேஜ் எடுத்து போகிற மாதிரி. அது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இப்போ இந்த தெருவுக்குன்னா ஒரு 10 வீட்டுக்கு நீங்கள் சுவேஜ் சிஸ்டம் பைப்பை வந்து போடுவீங்க. இந்த 10 வீடு இடத்துல இப்போ 60 வீடு ஆயிரும்.
கண்டிப்பா.
அப்போ per capita drainage facility concept இருக்குது, அது இங்கே நெக்லிஜிபிள். ஸோ அப்போ என்ன ஆகும், மழை அதிகமாக போயிட, சுவேஜ் அதிகமாக போகிறப்ப என்ன பண்ணுவோம், சுவேஜ் தண்ணியை தூக்கி ஸ்டாம் வாட்டர் ட்ரைனில் விட்டுருவோம்.
வெள்ளநீர் வடிகால விட்டுருவோம். வெள்ளநீர் வடிகால் வந்து மழை பெஞ்சா மழைநீர் வடிகால போய் விட்டுருவோம். மழைநீர் வடிகால் வந்து மழை எடுத்து போகிறதுக்கான விஷயம். ஸோ மழைநீர் வடிகாலம் வந்து கம்ப்ளீட்டாக தூர்ந்து போயிடும். ஸோ இந்த அர்பன் பிளானிங் இருக்குல்ல, நகர்ப்புற கட்டமைப்புக்கான திட்டமிடுதல் இருக்குல்ல, அது நமக்கு மிகப்பெரிய மிஸ்ஸிங் லிங்காக இருக்குது. அதை நாம் வந்து முழுமையாக்கி குளோபலாக சிட்டிஸ்லாம் எப்படி கிளைமேட் சேஞ்சுக்கு ப்ரிப்பேர் ஆகாங்கிற விஷயம் இல்லை.
சரி பண்ண முடியுமா? சாத்தியக்கூறுகள் இருக்கா?
சாத்தியக்கூறு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான சாத்தியக்கூறு தான் இருக்குது. நீ அதிகமான பணம் செலவு செய்கின்ற, இப்போ அண்டர் கிரவுண்ட் ரிசர்வேர் கட்டணும், அதில் எத்தனை ஆயிரம் கோடி வந்து செலவாகும்.
ஓகே ஓகே. செலவாகும்.
இன்னைக்கு ஒரு சும்மா ஒரு இதுக்காக சொல்கிறேன், புழல் பூண்டியிலேருந்து 45,000 கியூசெக்ஸ் திறந்து விட்டாங்க.
ம் ம்.
வட சென்னை பாதிக்கப்பட்டுச்சு. ஆனால் தென் சென்னை அளவுக்கு மூடி போகல.
கண்டிப்பா.
45,000 கியூசெக்ஸ்.
ஆ.
போன முறை ஞாபகம் உங்களுக்கு, செம்பரம்பாக்கத்தில் வந்து வெறும் 29,000 கியூசெக்ஸ் திறந்து, அது ப்ராப்பராக மேனேஜ் பண்ணல அவங்க, சரியா?
திறந்து
இன்னும் திடீர்னு திறந்து விட்டாங்க.
திடீர்னு இரவுல திறந்து விட்டாங்க.
ஸோ 40,000 கியூசெக்ஸ் அங்கே போன பிறகு ஏன் பெரிய லெவலில் பாதிப்பு இல்லைன்னா, எண்ணூர் பழவேற்காடு வெட்லேண்டு அங்கே தனியாக வாங்கிக்கிச்சு.
வெட்லேண்ட்,
அப்படி சவுத் சென்னைக்கு தான் பள்ளிக்கரணை.
பள்ளிக்கரணை
அதை நாம் அழிச்சது தான் வந்து இன்னைக்கு வந்து பெரிய சிக்கலாக இருக்குது.
எவ்வளோ தூரம் இருந்தது, இன்னைக்கு எவ்வளவா சுருங்கி இருக்கு அது.
15,000 ஹெக்டேர் இருந்துச்சு, இன்னைக்கு ஏதோ 600 ஏக்கர் இருக்குதா சொல்கிறாங்க, அவ்வளோதான் இருக்குது.
ம். அவ்வளோதான் இருக்கு. அதுலயுமே குப்பைகள்லாம் வந்து டம்ப் பண்ணப்படுது
குப்பை இருக்குது. ஒரு 250 ஏக்கர் ப்ரொடெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அது வந்து ஒரு ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுட்டாங்க பள்ளிக்கரணை வெட்லான்னு சொல்லி. மொத்தம் ஒரு 600 ஏக்கர் ஆக்கிரமிக்கப்படாமல் இருக்குது. அப்படிதான் வந்து நம்ம வந்து சொல்லணும்.
சொல்லணும். இப்ப அந்த பகுதிகள் நிறைய எப்பயுமே பாதிப்புக்குள்ளானதை பார்க்க முடிஞ்சது நம்மளால.
நிச்சயமாக பாதிக்கும். நீ அது பேரே வெள்ளச்சேரி தானே, அது வேளச்சேரிலாம் இல்லை, அது வெள்ளச்சேரி. எவ்வளோ வெள்ளம் வந்தாலும் தாங்கிக் கொள்ளக்கூடிய பகுதி தான் அந்த பகுதி.
ஓகே ஓகே.
அதனால வெள்ளச்சேரின்னு பேர் வச்சிருப்பாங்க. பண்ணுங்க விரிவுபடுத்த, அதாவது நீங்கள் இப்போ உளுந்தூர்பேட்டை போங்க, நான் தர்மபுரி போங்க, தென்காசி போங்க, விருதுநகர் போங்க, சிவகங்கை போங்க, இவ்வளோ ஊர்கள் தமிழ்நாட்டில் இருக்குது.
விரிவுபடுத்துறப்ப மதுரையோ கோயம்புத்தூரோ அது மாதிரி.
இது எல்லாமே என்னன்னா நம்மளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து மச் பெட்டர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இப்போ நீங்கள் விருதுநகர் சாத்தூருக்கு 4 லேன் ரோடு இருக்குது.
கண்டிப்பா.
நீங்கள் இந்த மாதிரி ஊருக்கு நீங்கள் போய் பீகாரில் பார்த்தீங்கன்னா ரோடே இருக்காது.
ஓகே.
ஸோ நீங்கள் தொழிற்சாலை கொண்டு வச்ச முடியும். உங்களுக்கு துறைமுகம்னா தூத்துக்குடி துறைமுகம் வந்து பக்கத்தில் வந்து இருக்குது.
கண்டிப்பா.
ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நமக்கு வந்து இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் நம்ம செஞ்சோம்னா, இப்போ எலக்ட்ரிசிட்டி, டெலிகாம், இந்த மாதிரி சில இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம வந்து கிரியேட் பண்ணிட்டோம்னா தொழிற்சாலைகள் வந்து அங்கே போக வச்சு இன்னும் சென்னையை வந்து மேலும் கன்ஜெஷன் ஆகாமல் வச்சு, ஸோ நீங்கள் வந்து ஓரளவுக்கு நீங்கள் மற்ற ஊர்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆயிடுச்சுன்னா இங்கே இருக்கிறவங்களே சில பேர் வந்து அங்கே போகணும்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் வந்து இளஞ்சியில் ஒரு பிரான்ச் வச்சிருக்கோம். எங்களுடைய சாஃப்ட்வேர் கம்பெனி வந்து இளஞ்சியில் ஒரு பிரான்ச் வச்சிருக்கோம். இங்கே சென்னையில் போகிற 4 பசங்க இப்போ அங்கே இளஞ்சிக்கு போயிட்டாங்க.
ம் ம் ம்.
ஒரு ஒரு சேவிங்ஸ் நல்லா பண்ண முடியும்னு சொல்லிட்டு இங்கேருந்து ஒர்க் பண்ண பசங்க வந்து இப்போ இளஞ்சியில் போய் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் நிச்சயமாக மக்கள் வந்து சென்னைக்கு வருவது வந்து பெருமளவில் குறையும், சென்னைக்கான அழுத்தமும் வந்து நிச்சயமாக குறையும்.
அப்ப அதை
பண்டிகைகள் என்றாலே இனிப்பு, அதுவும் அடையார் ஆனந்தபவன் ஸ்வீட்ஸ் என்றாலே தனி சிறப்பு. A to பியின் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். SRMPR Global Railways December மாதம் ஷீரடி ஆன்மீக சுற்றுலா. முன்பதிவு செய்ய தொடர்புக்கு 8008800800.